அப்போ டீம் கேப்டன் மட்டும் ஒரு ஆள் வா. ஓகே,
Time start now.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஐயனார் சுந்தர அம்மை சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி அவரது அதிரா காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பரவெளி ஊட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
வாழ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கைதட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த
காலை எங்களது அழைப்பினை ஏற்று வருகை பிள்ளையார் என்ற விஜயன் அவர்களை வருக வருக. வாங்க, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கை தட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
சிறப்பு மிக்க வீரர்களா, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த பிள்ளையார் எங்கள் மண்ணிலே காலையும் சிலை சிலைக்கின்றது.
சிம்மு சிம்முக்கின்ற ஒற்றை காளையா,
9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடர் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா இந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் அவரது அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய வீரர்கள் மதுரை மாவட்டம்
டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 வீரர்களா?
கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா.
இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி அவர்கள் வேட்டையன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் புலிக்குத்தி அம்மன் துணையோடு SBA நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. கைத்தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டு மொழி பெரு மூடி கைத்தட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்கள். தண்ணி கொடுத்தா வாயில குளருது.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஓக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீர வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுபெற்றது. மாட்டின உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள்.
கைத்தட்டுங்க, சீட்டி அடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. கேள்ல கொஞ்சம் கைத்தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நாட்டியா
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்கள் சேர்த்திடவா. சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTM Tirupati அவரது மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை பெறும் பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி அவர்கள் வேட்டையன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் அப்போ மருத்துவத்தை கொண்டிருக்கா.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎம் திருப்பதி தேவர் அவரது அதிரா காலை. அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். போட்டியிலே பரிசு
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் பிள்ளையார் வேந்தர் செல்லத்துரை சார்பாக 1 இல்ல 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது தெரிக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
ஒருவர் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நிற்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழைத்து ஊறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஐயனார் குன்றம சார்பாக
வெள்ளலூர் நாடு, மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம்
சிடிஎம் திருப்பதி அதிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்களே நோக்கத்தோடு
சட்டமுள்ளை கட்டி வணங்கி கலராடை உடலணிந்து
கண்கள் சிவக்க, கைகால் நரம்பு வளைக்க,
எட்டை எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமையிற நாயகனா,
ஒரு காலையா, அற்றுட வேலியா, ஐயன் விளக்க காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் பெருமை தீராது என்பதற்கு இணையாக
பிள்ளையார் மண்ணுதா எங்க ஊரு?
அந்த ஊரே
திருத்தேரு. அதை கண்டு அசந்து போயிருக்கிறாரு பக்கத்து ஊரு.
இரண்டு மிக்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
ஏழை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
கர ஓசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசுகளை நாட்டினா
நாட்டிலே பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டிலே பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆடும் அசுரனே,
வீசும் காற்றியா
என்றும் புயலவன் வீரியத்தில் வெறியா,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து ஓங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓங்கி நின்றார்
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது.
பிள்ளையார்
சிறு சிலுக்கின்ற காளையா,
மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா,
ஒற்றை சிங்கமா,
என்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் எதிர்த்தனமான இயக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புரிதலை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
டி கோவில் பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, நாடு போற்றும் நமதாட்டம்,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, நகர்த்தி செல்வம் அடுத்த கட்டம், இளைய கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட அனுப்பி அனைத்து தாய் வென்றவர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு,
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல
மலையில் நனைந்து
மலையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பான முறையில் காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார் காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் பலவருக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான்தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவமனை சார்ந்த அனைத்து சொந்தங்களுக்கு மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி செய்து கொண்டிருக்கின்ற
மீடியா தாயார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு,
மேலும் அவர்களுடன் இணைந்து Tamilnadu Jallikattu Sports அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் மகிழ் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் அழகி போட்டோகிராபி சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு
மதுரை மாவட்டம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது அதிராகாலை
சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரது அதிராக காலையில் நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வந்த பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட்ட
வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பால் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசோதனை
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
யாரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்களா?
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
ஆடினவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
போட்டியா இல்லையா? போட்டி
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு சிறப்பு வருவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். நீ பேசாம பாக்கணும். நாங்க
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு சிறப்பு வருவதற்கு
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் போர் கடைசி 4 நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் சிசை ஈட்டி எடுத்தால் மாடு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? தீ கோவில் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசை சிறப்பரிசை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது Jallikattu.
இதை ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை லாஸ்ட் 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். அடே தயவு செய்து காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
அப்ப ரெண்டு பேர் போங்க, கபடி ரெண்டு பேர் போங்க.
காயம் பட்டிருந்தா தயவு செய்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
அப்ப எந்திரிச்சிருங்க. அப்ப 3ஆம் நம்பர்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு அண்ணே தயவு செய்து எந்திரிச்சுங்க, வெளியே வாங்க.
அப்போ
தயவு செய்து வெளியே வாங்க, தயவு செய்து வெளியே வாங்க.
அண்ணே கோபால் கபடி என்ன பண்றீங்க?
போகலனே.
கமலேஷ் கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அப்படியே பக்கம் உட்காந்துருங்க, பேசுங்க, பக்கம் உட்காருங்க. கமிட்டி கமலேஷ் என்ன சொன்னேன்? கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கை தட்டுங்க,
தற்சமயத்திலே ஆடுகள் அடே தயவு செய்து சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களால் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம்
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கி அண்ணே
அப்போ வந்து மூணாம் நம்பரு கை தட்டி சீட்டி அடிங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்கம் மறந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
அண்ணே காயம் படுத்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
கை தட்டி சீட்டி அடிங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? உங்களுக்காக நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி கை தட்டி சீட்டி அடிங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையா காலையா
காலை ஏறுங்களா, காலை ஏறுங்களா.
வீட்டி அடிங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சிறப்பான ஆட்டம். அண்ணே கோபாலண்ணே, அண்ணே கோபாலண்ணே, யானே என்ன பண்ணிட்டு இருக்க? பயல ஒரு நாள் விட்டுருக்காங்க. வானே இங்க வாழ விட்டானே, இங்க வாழ விட்டானே. நீ அன்னைக்கு நேரம் விளையாண்டுட்டு இருக்க. அப்ப இங்க வந்துருங்க. அப்ப கோயில்பட்டி நாளை கூட என்கிட்ட வரணும் நீங்க, புரியுதா இல்லையா? இங்க வா. என்ன பண்றீங்க? அப்போ டீம் கேப்டன் மட்டும் ஒரு ஆள் வா.